70வது வயதை முன்னிட்டு வாழும் கலை அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி உடனாகிய ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு யம தர்மனிடமிருந்து மார்க்கண்டேயன் உயிரை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்து மீண்டும் உயிர்ப்பித்த தலம். பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த ஆலயத்தில் ஆயுள் விருத்தி வேண்டி 60 வயதில் சஷ்டியப்த பூர்த்தி, 70 வயதில் பீமரத சாந்தி, 80 வயதில் சதாபிஷேகம், 100 வயதில் கனகாபிஷேகம், 100 வயதிற்கு மேல் பூரணாபிஷேகம் உள்ளிட்ட திருமணங்கள் யாகம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் பூரண ஆயுள் விருத்தி கிடைக்கும் என்பது ஐதீகம் என்பதால் தினந்தோறும் வருடம் 365 நாட்களும் வயது முதிர்ந்த தம்பதிகளின் திருமணங்கள் மற்றும் ஆயுள் விருத்தி வேண்டி யாகங்கள் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்திற்கு இன்று வாழும் கலை அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி வருகை தந்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜியின் 70வது வயதை முன்னிட்டு கஜபூஜை, கோபூஜை செய்து சுவாமி அம்பாளுக்கு மிருத்யுஞ்சய ஜெபம், ருத்ரபாராயணம் நடைபெற்றது. கணேஷ் குருக்கள் தலைமையில் மகேஷ் குருக்கள் உள்ளிட்ட 60 வேத விற்பனர்கள் கலந்து கொண்டு வேத பாராயணமும் 11 வேத விற்பனர்கள் மூலம் மிருத்யுஞ்சய ஜெபம், திருமுறை பாராயணம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர், ஸ்ரீ காலசம்ஹாரமூர்த்தி, ஸ்ரீ அபிராமி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி சிறப்பு தரிசனம் மேற்கொண்டார். இதில் குருஜியின் சகோதரி பானுமதியும் அவரது கணவர் நரசிம்மன், யதார்த்த ஜோதிடர் செல்வி, திருப்பணி திலகம், மகாலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.